அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி ரித்தஸ்ரீ, ஐந்தாம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். சுத்தமான காற்று, தண்ணீர் மற்றும் உணவு ஆகியவை நம் வாழ்க்கைக்கு இன்றியமையாதவை. சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் முக்கிய கடமை மற்றும் பொறுப்பு ஆகும். மணி நீரும் மண்ணும் மலையும் மணி நிழல் காடும் உடையது அரண். இக்குறளில் வள்ளுவர் வளமான சுற்றுச்சூழல் மனிதர்களை போர்க்கவசம் போன்று பாதுகாக்கிறது என கூறுகிறார். சுற்றுச்சூழல் என்பது காடுகள், மலைகள், ஆறுகள், கடல் போன்ற இயற்கை பரப்புகளை குறிக்கும். பசுமையான பூமி மனிதனுக்கு தரும் சிறந்த வாழ்க்கை என்ற பொன்மொழிக்கேற்ப வளமான சுற்றுச்சூழல் சிறந்த வாழ்க்கையை அளிக்கிறது. இயற்கையோடு இயைந்து வாழ் என்பதற்கேற்ப நாம் சுற்றுச்சூழலை பாதுகாத்து இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். நம்மை சுற்றியுள்ள சுற்றுச்சூழல் நிலம், நீர், காற்று என அனைத்தும் மாசடைந்து வருகின்றன. நில மாசு என்பது தொழிற்சாலை கழிவுகள் நிலத்துடன் கலப்பதாலும் ரசாயன பொருட்கள் நிலத்துடன் கலப்பதாலும் ஏற்படுகின்றன. நீர்நிலைகளில் தொழிற்சாலை கழிவுகள் கலத்தல் போன்ற செயல்களால் நீரானது மாசடைகின்றது. காற்றானது வாகனங்கள், தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் நச்சு புகையினால் மாசடைகின்றது. இதனால் புவியின் வெப்பம் அதிகரிப்பதால் நில வறட்சி, கடல் மட்டம் அதிகரிப்பது, பனிக்கட்டி உருகுவது போன்றவை அதிகரித்துள்ளது. நாட்டின் தூய்மை நமக்கெல்லாம் பெருமை என்ற பொன்மொழிக்கேற்ப மரம் நடுதல், காடுகள் வளர்ப்பது, சுத்திகரிக்கப்பட்ட தொழிற்சாலை கழிவுகளை வெளியேற்றுவது, அதிக மாசுபாட்டை உண்டாக்கும் திட்டங்களை கைவிடுவது இவற்றால் மட்டுமே சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். நெகிழி பயன்பாட்டை குறைக்க வேண்டும். இயற்கை உரங்களையே பயன்படுத்த வேண்டும். நாட்டின் தூய்மை நமக்கெல்லாம் பெருமை என்பதற்கேற்ப நாம் வீடு மற்றும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இயற்கையின் அழகு மரம், அதை அழியாமல் காப்பதே அறம் என்ற பொன்மொழிக்கேற்ப மரம் நடுதல், நெகிழி ஒழிப்பு, மக்கும் மற்றும் மக்கா குப்பைகளை பிரித்தல், பொது போக்குவரத்தை பயன்படுத்துதல், நீரை, மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துதல் போன்றவற்றின் மூலம் சூழலை பாதுகாக்க வேண்டும். காடுகளை பாதுகாக்க வேண்டும். நாம் செய்யும் எந்த ஒரு செயலும் சுற்றுச்சூழலை பாதிக்காமல் செய்து நம் வருங்கால சந்ததியிடம் ஒப்படைத்து நம் அனைவரின் கடமை மற்றும் பொறுப்பு என்பதை நினைவில் கொள்வது அவசியம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மாசில்லா சுற்றுச்சூழலை உருவாக்குவோம் என்பதை என்றும் மனதில் கொள்ள வேண்டும். நன்றி.